Kanchi Chittukuruvi channel நேயர்களுக்கு வணக்கம். இப்போ மொச்சக்காயும் கத்திரிக்காயும் வச்சு நான் பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு என்னென்ன தேவைன்றத சொல்கிறேன். பாருங்கள், மொச்சக்காய் வாங்கி முக்கால் கிலோ வாங்கினேன். முக்கால் கிலோ உரித்த உடனே இந்த இவ்வளோ கிடச்சிது. இதை வச்சுருக்கிறேன், உரித்து வச்சுருக்கிறேன். பூண்டு நாலு வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம், மூணு தக்காளி, இங்கே பாருங்கள் மூணு தக்காளி, கால் கிலோ கத்திரிக்காய், தாளிப்புக்கு எண்ணெய், உப்பு, கடுகு, உளுத்தம்பருப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சீரகம். இதை வச்சு தான் நான் இப்போ கத்திரிக்காயும் மொச்சையும் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு சொல்கிறேன். கேஸை பற்ற வைக்கிறேங்க. கேஸை பற்ற வச்சுட்டு ஒரு சட்டியை கேஸில் வைக்கிறேங்க. மொச்சக்காய் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றணும். பாருங்கள், ஒரு முக்கால் லிட்டர் தண்ணிக்கு ஊற்றிருக்கிறேன். தண்ணி கொதிச்ச பிற்பாடு மொச்சக்காயை அலசி போடலாம். தண்ணி கொதிக்கிட்டேங்க. பாருங்க, தண்ணி கொதிச்சுட்டே பார்க்கலாம். தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இப்போ பாருங்க, மொச்சையை அலசி போட்டுக்கலாம். பச்சை மொச்சக்காங்க இது. உரிசி நேற்று வந்து எல்லாத்தையும் உரிச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். போடுறேங்க. மொச்சை வேகத்துக்குள்ளே வெங்காயம், கத்திரிக்காய், தக்காளி, இந்த பூண்டை உரித்து தட்டி வச்சிடுறேன். இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சொல்கிறேங்க. மொச்சை வேகட்டும். திட்டமான தீ வச்சு வேக வைக்கலாங்க. அதுக்குள்ளே காயெல்லாம் நான் கட் பண்ணி வச்சிடுறேன். இப்போ தக்காளி கட் பண்ணுறேங்க. இப்போ கத்திரிக்காவை கட் பண்ணிக்கிறேங்க. சொத்தை இல்லாமல் கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கத்திரிக்காயும் கட் பண்ணி வச்சுட்டேன் அருவாமனையில். இப்போது இந்த பூண்டு மொத்தத்தையும் இந்த ஒரு இது பூண்டை மொத்தத்தையும் உரித்து தட்டி வச்சுட்டு சொல்கிறேன். அதுக்குள்ளே கொதிக்குதான்னு பார்க்கலாங்க.
பாருங்கள், மொச்சை கொதிக்குது. மொச்சை கொதிக்குது பாருங்கள். இப்போ கொஞ்சமாக உப்பு போடுறேன். எதுக்குன்னா கொஞ்சம் உப்பு உரப்பு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக உப்பு போடுறேன் பாருங்க. கொச்சி இல்லைன்னா சல்லுன்னு இருக்கும், அதுக்காக தான். இதோ கொஞ்சமாக உப்பு போடுறேங்க. அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே பூண்டு உரித்து நான் உரலில் தட்டி வச்சிடுறேன். பாருங்கள், மொச்சை வெந்து போச்சா பார்க்கலாம். எப்படியும் முப்பது நிமிஷம் ஆயிடுச்சுங்க. குக்கராக இருந்தால் ஒரே விசிலில் கூட இறக்கிடலாம். இது பொறுமையாக வெந்தால் தான் மெத்துன்னு இருக்கும். அதனால தான் இவ்வளோ நேரம் ஆகுது சட்டியில் வேக போட. ஆ பாருங்கள், நல்லா வெந்து போச்சு. இப்போது இறக்கிடலாம். தண்ணியை தண்ணியெலாம் சுண்டி கொஞ்சமாக ஆயிடுச்சு பாருங்க. இப்போது சட்டி இறக்கி கீழே வச்சிடறேன். இப்போ கடாயை கேஸில் வைக்கிறேங்க. கடாய் காயட்டும், அப்புறமா எண்ணெய் ஊற்றலாம். பாருங்கள், கடாய் காஞ்சிச்சு. எண்ணெய் ஊற்றுறேன். ஒரு அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெய் காயட்டும். பூண்டு பாருங்கள், தட்டி வச்சுருக்கேன் பூண்டு. கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, இதை பாருங்கள், கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. கடுகு பாருங்கள், ஒரு அரை ஸ்பூன் கடுகு போடுறேன். சீரகம் ஒரு கால் ஸ்பூன் போடுறேங்க. பாருங்கள், சீரகம் போடுறேன். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ வெங்காயத்தை போடுறேன். வெங்காயம் பாதி வதங்கந்தோம் பூண்டு போடலாம். வெங்காயம் பாதி வதங்கி வந்துச்சு. இப்போ பூண்டு போடுறேன். தட்டி வச்ச பூண்டை இப்போ நான் போடுறேன்.
பாருங்கள், பூண்டு போட்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ தக்காளி போடுறேன். கருவேப்பிலை போடுறேங்க. ஒரு நிமிஷம் நல்லா த தக்காளி வதங்கட்டும்னு சொல்லிவிட்டு கத்திரிக்காயும் போட்டு ஒரு ரெண்டு வதக்கு வதக்கலாங்க. வதக்கிட்டு அப்புறம் உப்பு காரம்லாம் அப்புறமா போடலாம். பாருங்கள், தக்காளி வதங்கி வந்துச்சு. இப்போ கத்திரிக்காய் போடுறேன். கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை போடுறேன். போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு போடுறேன். இங்கே பாருங்கள், உப்பு போட்டுட்டு ஒரு நிமிஷம் வதக்கிட்டு அப்புறம் காரெல்லாம் போட்டுட்டு தேவையான உப்பு போட்டு வேக வச்சிடலாம். மூடி வேக வச்சிட வேண்டியதான். ஒரு நிமிஷம் நல்லா கத்திரிக்காய், வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் வதங்கிச்சு. இப்போ காரம் போட்டுட்டு தேவையான உப்பு கொஞ்சமாக உப்பு போடலாம். ஏன்னா ஏற்கனவே கத்திரிக்காயில் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சமாக உப்பு திட்டமாக போட்டுக்கலாம். இப்போ காரம் போடுறோம். மிளகாய்த்தூள் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு மூன்றரை ஸ்பூன் போடுறேங்க. உங்களுக்கு தேவைன்னா குறைச்சி கூட போட்டுக்கலாம், இல்லை நான் காரம் சாப்பிடுவேன்னு சொன்னால் கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டாச்சா. இப்போ உப்பு வந்து மொச்சையிலையும் போட்டிருக்கேன், கத்திரிக்காயிலையும் போட்டிருக்கேன். அதனால இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டால் கரெக்டாக வந்துடும். இப்போ கலந்து விட்டுட்டு கலந்து விட்டாச்சா. இப்போ மொச்சையில் பாருங்கள், தண்ணி முக்கால் லிட்ரு வச்சேன். எவ்வளோ தண்ணி ஆயிருக்கு பாருங்கள். இப்போ கத்திரிக்காய் வேகிற அளவுக்கு வந்துடுச்சு இந்த தண்ணி. அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, அப்படியே ஊற்றி அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கத்திரிக்காய் மொச்சை எல்லாம் சேர்ந்து கலந்து வெந்து சுண்டி வந்துச்சுன்னா இறக்கிடலாம். இப்போ மூடி போட்டு மூடிடுறாங்க. தீ மட்டும் மிதமான தீ வச்சுக்கலாம். இப்போ அப்படியே வேகட்டுங்க கொஞ்ச நேரம், எப்படியோ பத்து நிமிஷம் ஆகிடும். பாருங்கள், இப்போ எப்படி இருக்குது பார்க்கலாம். இப்போ ஒரு கலர் கலரி விட்றேன். இல்லை தண்ணிலாம் இந்த வேகிறதுக்கும் தண்ணி சுண்டுறதுக்கும் சரியாக போயிடும், கரெக்டாக போயிடும். மறுபடியும் மூடி போட்டு மூடிடுறேங்க. பாருங்கள், தண்ணியெலாம் சுண்டிட்டு இருக்கோம். இப்போ கரெக்டான பதம் வந்துச்சு. இப்போ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். பாருங்கள், கத்திரிக்காய் மொச்சக்கொட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுறேன்.
பாருங்கள், மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதம், சாம்பாருக்கு, ரசத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா சுவையாக இருக்கும். இது மாதிரி செஞ்சுட்டு எனக்கு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். Kanchi Chittukuruvi சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்கும் நன்றி.